மனதனோட அந்த இன்ட்யூஷன், அந்த செயல்பாடுகள் நமக்கு கேட்ச் பண்ண தெரியல. ஸோ அதை எப்படி கேட்ச் பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற நடைமுறை பயிற்சியும் நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. அந்த உள்ளுணர்வு, அந்த பிரபஞ்சத்தின் அந்த இறைத்தன்மையின் உள்ளுணர்வை உங்கள் மனசு அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன பணம் தேவையோ, என்ன பொருள் தேவையோ, என்ன நகை தேவையோ, என்ன சொத்து தேவையோ, எந்த நபர் தேவையோ அத்தனையும் நம்ம ஈர்க்கலாம். நம்மளை தேடி வருவாங்க. இவ்வளோதாங்க ஃபார்முலா. இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறோம். வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச தலைப்பு தான். அதாவது என்னென்னா, ஒரு இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்யூஷன் அப்படின்னு சொன்னிங்கன்னா உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லலாம். நம்ம மனதினுடைய உள்ளுணர்வு அது எப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நமக்கு என்ன தேவை, நமக்கு என்னங்க தேவை? ஒரு பணம் தேவை, ஒரு பொருள் தேவை. பொருள்னால் என்னங்க? சொத்துக்கள். அப்புறம் ஒரு நல்ல நபர்கள், நம்மளை நேசிக்கிற நபர்கள், அவங்களும் நம்மளை நேசிக்கணும், நம்மளும் அவங்கள நேசிக்கணும். இந்த மூணு தாங்க தேவை. ஸோ அதை எப்படி நம்ம அடையிறது? இது தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு உறவு முறையில் ஒரு இழப்பு, ஒரு பணத்தில் ஒரு கஷ்டங்கள், ஒரு சொத்து வச்சுருப்போம் அதில் ஒரு லிட்டிகேஷன், இந்த மாதிரி பலவிதமான ஒரு சிக்கல்கள் நடக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த மனதனோட அந்த இன்ட்யூஷன், அந்த செயல்பாடுகள் நமக்கு கேட்ச் பண்ண தெரியல. ஸோ அதை எப்படி கேட்ச் பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற நடைமுறை பயிற்சியும் நான் சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பணம் தேவை, என்ன பொருள் தேவை, என்ன சொத்து தேவை, எந்த நபர் தேவை, சிறப்பாக நடக்குங்க. இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிடுறேங்க. 24x7 மகிழ்ச்சி சேனல் மூலமாக இந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எப்படி செயல்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் சொல்லியிருக்கேன். அந்த வழிமுறைகள் செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு அந்த இன்ட்யூஷன் அப்படின்னா என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது உடல்னால் எல்லாருக்குமே தெரியும். நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணுறது நம்மளோட உடம்பு தான், உடல். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மனசுன்னு ஒன்று இருக்குது. அந்த மைண்டு தான் நம்மளை வந்து ஃபுல் கேம், நம்ம லைஃப்பை வந்து ஃபுல்லாக ரன் பண்ணுறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த மனசு கண்ணுக்கு தெரியாது. அந்த மனசோட ஆக்டிவிட்டீஸ் என்னன்னு தெரியணுன்னாங்க. ரெண்டு ஆக்டிவிட்டீஸ் பண்ணுது. எண்ணங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா செயல்பாடுகள், எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. பார்த்திங்கன்னா வெளியில் சொல்ல முடியாத எண்ணங்கள், சொல்லக்கூடிய எண்ணங்கள், அந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று எடுத்து தான் நம்ம செயல்படுத்துகிறோம். அதனோட முடிவுகள் சக்ஸஸும் ஆகலாம், ஃபெயிலியரும் ஆகலாம். ஸோ இதுதான் நடைமுறை. இதுதான் வந்து நம்ம மனதினுடைய நிலைமை. அந்த இன்ட்யூஷன்னா என்னென்னா, நம்மளோட மனசு இருக்கு இல்லைங்க, நம்ம மனசுக்கு ஒரு அதிர்வலைகள் இருக்குது, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு அதிர்வலைகள் இருக்குது. பிரபஞ்சம்னாங்க நமக்கு மேலே ஒரு சக்தி அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்லை இறைத்தன்மைனா இறைவன் வச்சுக்கோங்க, இல்லை கடவுள்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேலே இருக்குது. அதனோட அதிர்வலைகளும் நம்ம மனசோட அதிர்வலைகளும் ஒன்று சேரும் பொழுது, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, மன எண்ணம் அதிர்வலைகளும் பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளும் இறை சக்தியோட அதிர்வலைகளும் ஒன்று சேரும் பொழுது இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி நமக்கு உணர்த்தும், நம்ம மனசுக்கு உணர்த்தும், டே இதை செய்யி இதை செய்யாத அப்படின்னு சொல்லும். நிறைய விஷயங்கள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயங்க போகும்போதே இது சரி வராது அப்படின்னு சொல்லி பாதியிலே வந்துடுவீங்க. காரணம் என்ன? அந்த இன்ட்யூஷன் சொல்லும், ஓ இதை செய்யி இதை செய்யாத அப்படிங்கிறத சொல்லும். இப்போ நமக்கு எங்கே தெரியுங்களா பிரச்சனை? அந்த இன்ட்யூஷன் இது செய்யின்னு சொல்லுதா இல்லை செய்ய வேணான்னு சொல்லுதா, அதை எப்படி நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, எப்படி சார் அது எனக்கு தெரியல அப்படின்னு தான் கேள்வி. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒன்ஸ் அந்த இன்ட்யூஷன், அந்த உள்ளுணர்வு, அந்த பிரபஞ்சத்தின் அந்த இறைத்தன்மையின் உள்ளுணர்வை உங்கள் மனசு அப்சர்வ் பண்ணிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன பணம் தேவையோ, என்ன பொருள் தேவையோ, என்ன நகை தேவையோ, என்ன சொத்து தேவையோ, எந்த நபர் தேவையோ அத்தனையும் நம்ம ஈர்க்கலாம், நம்மளை தேடி வருவாங்க. இவ்வளோதாங்க ஃபார்முலா. இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே கொஞ்சம் டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவதுங்க, அந்த உள்ளுணர்வுக்கும் அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதை நம்ம புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இல்லை. காரணம் என்னென்னா, நம்மளோட மனதினோட எண்ணங்கள் நேர்மறையாக இல்லை. நேர்மறையானா நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது. ஏதோ அவன் இப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அவன் அந்த பிஸ்னஸ் செய்கிறான், இப்படி போனால் பணம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு சஞ்சலங்கள் நிறைய நம்ம மனசில் இருக்கிறதுனால நம்மளோட அதிர்வலைகள் இந்த இறை சக்தியோட இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோட கனெக்ட் ஆகாதனால எதையோ ஒன்று செஞ்சிடறோம். சரி இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணிவிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு லாஸ் ஆயிடுறோம். ஒரு தொழிலில் ஒரு நஷ்டம், ஒரு வேலை செய்வீங்க, அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, திடீர்னு வேலை போயிடும். ஒரு உறவு முறையில் ஒரு இழப்பு, ஒருத்தங்கிட்ட நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, உங்களை ஏமாற்றிடுவான். நீங்கள் யாருக்காவது பணம் தரணும், உங்களால் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள். ஒரு படிப்பு இந்த மாதிரி படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதை படிக்க முடியாது. இந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, உங்களுக்கு வேலை கிடச்சிருக்காது. இந்த மாதிரி நபர் இருந்தால் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி லவ் பண்ணியிருப்பீங்க, லவ் பண்ணியும் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி பல சூழ்நிலைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது இந்த வாழ்க்கை பயணத்தில். இது உண்மையும் கூட. ஸோ இந்த உண்மை மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சிங்க, அதாவது நம்ம ஒரு வேலை செய்ய போகும் பொழுதே, ஒரு லவ் பண்ணும் பொழுதோ, இல்லை ஒரு படிப்பு படிக்கும் பொழுதோ, ஒரு வேலை செய்யும் பொழுதோ, ஒரு தொழில் செய்யும் பொழுதோ, இதை செய்யி இதை செய்யாத அப்படின்னு நம்ம மனசுக்கு ஒரு இன்ட்யூஷன், ஒரு உள்ளுணர்வு சொல்லிச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம சக்ஸஸ் ஆகிடலாம். ஸோ அதை எப்படி நான் உணரணும், அதை எப்படி சார் நான் செயல்படுத்தணும், அது சொன்னதுன்னா நம்ம தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சிடலாம். பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, நபர்களாக இருந்தாலும் சரி, சூப்பராக நம்ம பாட்டு அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க.
அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் உள்ளுணர்வுன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது சொல்கிறீங்க, இல்லை சார் எனக்கு வந்து என்னோடய மனசு இதை தான் சொல்லுதுன்னு தான் சார் நான் செஞ்சேன், ஆனால் செஞ்சதுக்கப்புறம் தான் சார் தெரியுது இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, இவ்வளோ இழப்பு ஏற்பட்டுச்சு, லவ் பண்ணி தான் சார் கல்யாணம் பண்ணியிருந்தேன், இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, அவர் பேசுகிறதே இல்லை, நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன், என்னால் எந்த செயலுமே செய்ய முடியல, சாகலான்ட்டு இருக்கேன், செத்து போயிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பல வேதனைகளை நீங்கள் சொல்கிறீங்க. காரணம் என்னென்னா, அந்த நேரத்தில் ஏதோ உங்கள் மனசுக்குள்ளே சொன்னதை அது ஒரு உள்ளுணர்வு தான் சொல்லிச்சு, ஒரு இன்ட்யூஷன் தான் சொல்லிச்சின்னு சொல்லி நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க. ஸோ உண்மையான உள்ளுணர்வுன்னா என்னங்கிறது நமக்கு தெரியல. அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம், எப்படி செயல்படுத்தினா அதை நம்ம கேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த இதில் பார்க்குறோம். அதாவது என்னென்னங்க, நம்ம மனசு என்னென்னங்க, எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கேரக்டர் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் மனசாக இருந்தாலும் சரி, என்னோடய மனசாக இருந்தாலும் சரி, ஞானிகளோட மனசு மைண்டாக இருந்தாலும் சரிங்க, எப்போவுமே ஒரு இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இரைச்சல்னா என்னங்க, அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள், அவன் உன்னை ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டான், உங்கள் தாத்தா இப்படி பண்ணிட்டார், உங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணிட்டாரு, வேலை செய்கிற இடத்துல இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நிறைய சிதறல்கள், மனதோட குமுறல்கள் நம்ம எண்ணங்கள் வழியாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இது இயற்கை, வந்துக்கிட்டே இருக்கும். நீ அதை செய்ய, இதை செய்ய, இந்த சினிமா பாரு, அதை பாரு, அவன் அன்றைக்கி ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி பல விதமான குளறுபடியான எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. ஸோ வர எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம ரியாக்ட் பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம லாஸ் ஆகிடுவோம், நம்ம நினச்சது நடக்காது, ஒரு ஆசையின் அடிப்படையில் போயிடுவோம். அதனால் நம்ம நினச்ச பணம், பொருள், நபர் நம்ம அடைய முடியாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. ஸோ அந்த மாதிரி அந்த எண்ணங்கள் நிறைய வரும் பொழுதே நம்ம கொஞ்சம் கிரகிக்கணும். கிரகிக்கணும்னு என்னங்க, கொஞ்சம் கவனிக்கணும். ஓ, நம்ம மனசுக்கு எண்ணங்கள்னால் மனசிதறல்கள், எண்ண சிதறல்கள் இத்தனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். நடந்தது, நடக்காதது, இப்படி நடக்கலைன்னா ஒரு பய உணர்வு, இந்த மாதிரி நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒன்று தாங்க நம்மளை வச்சு செய்யுது. நம்மளால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல. வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பயத்தை பிடிச்சிக்கிட்டே போயிட்டே இருக்கிறீங்க. பணம் இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க, பணம் இல்லாதவங்களும் அப்படி தான் இருக்கிறீங்க. அந்த பய உணர்வை கெட்டியாக பிடிச்சிக்கிறீங்க. காரணம் எதனால் பய உணர்வு வருது? ஸோ இந்த மாதிரி நடக்கலை, அந்த மாதிரி நடக்கலை, அவன் என்னை ஏமாற்றிட்டான், எனக்கு பணம் கொடுக்கல, நான் இந்த இடத்துல நம்பி பணம் கொடுத்தேன், என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற பல ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் நம்ம மனசை போட்டு எண்ணங்கள் வழியாக போட்டு கொதறிக்கிட்டே இருக்குங்க. ஸோ இது இயற்கைங்கிறத அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. ஸோ இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியதாங்க. இது வந்து ஒரு இயற்கை. எண்ணங்கள்னால் அப்படி தான் செய்யும். நான் இதிலேருந்து வெளியில் வரணும், இதிலேருந்து நான் அந்த இன்ட்யூஷன், அந்த உள்ளுணர்வோடு நான் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த பயத்தை தூக்கணும். இந்த பயம் ஏன் வருது?
இத்தனை எண்ணங்கள் நமக்கு நிறையா இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் நமக்கு இது நடக்குமா நடக்காதா, இது நடக்கலைன்னா என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பய உணர்வில் யார் போய் லாக் ஆகுறீங்களோ அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்காதுங்க. அன்னன்னைக்கு என்ன செய்யலான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்கள் தேவைகள் நிறைய லிஸ்ட் இருக்கும். பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் அமைக்கணும், ஒரு வேலை செய்யணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், வீட்டுக்காருக்கு ஒரு தேவைகள் செய்யணும், என் மனைவிக்கு இதை செய்யணும், அப்பா அம்மாவுக்கு இதை கொடுக்கணும், நிறைய தேவைகள் லிஸ்ட்டு நிறையா இருக்கும். ஆனால் நம்மளால் எதுவுமே செயல்படுத்த முடியாது. இன்றைக்கி பணம் வரவே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா நமக்கு இறைவன் எதுவுமே கொடுக்கல, இறைவன் அப்படி ஒன்று இல்லையா அப்படிங்கிற உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழப்பத்தில், வேதனையில், துக்கத்தில் இருக்கும். எந்த ஒரு மனுஷன் ஒரு வேதனையில், ஒரு துக்கத்தில், இப்படி நடக்கலையே அப்படி நடக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்தாலே பய உணர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா இதெல்லாம் நடக்காமல் போயிட்டால் நான் எப்படி கல்யாணம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கலைன்னா நான் எப்படி பணம் என்கிட்ட இருக்கிறது, இது இருந்தால் தானே நான் வீடு வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு பய உணர்வில் நீங்கள் போய் விழுந்துட்டீங்கன்னா நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காது. புரியுதுங்களா? அந்த இன்ட்யூஷன், அந்த உள்ளுணர்வையே நம்ம உணரவே முடியாதுங்க வாழ்க்கையில். ஓகேங்களா? அப்போது அந்த இன்ட்யூஷன், அந்த உள்ளுணர்வை நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்சர்வ் பண்ணி நம்ம வாழ்க்கையில் தேவைகளை நம்ம அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விஷயங்கள் செய்கிறேங்க, சொல்கிறேங்க. இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் தேவைகள் சூப்பராக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. பய உணர்வை அடித்து தூக்குங்க. ஓகேங்களா? நமக்கு பயமே வேண்டாம். எப்படி சார் அடித்து தூக்கலான்னா, நமக்கு என்ன நிகழ்வுகள் நடக்குதோ ஃபஸ்ட்டு யோசனை பண்ணுங்கள். எந்த நிகழ்வுகள் நமக்கு நடந்தாலுங்க நமக்கு மேலே இருக்கிற சக்தியினால் மட்டும்தான் இதை நடக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இது நடந்திருக்கா, ஒரு லாஸ் நடந்திருக்கா, ஒரு பொருளாதாரத்தில் இழப்பு நடந்திருக்கா, ஒரு உறவு முறையில் ஒரு ஏமாற்றம் நடந்திருக்கா, சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த இறைவன் எனக்கு செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இறைத்தன்மை ஒரு புரிதலுக்காக எனக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. இதுக்கு பேர் தான் ஆன்மீகத்தில் சரணாகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஸோ எந்த நிகழ்வுகள் எனக்கு நடந்ததுன்னா இதுக்கு காரணம் இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் எதையோ ஒன்று எனக்கு உணர்த்துறதுக்காக இந்த இறைத்தன்மை எனக்கு இந்த பாடத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அதை விட்டுட்டு அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்ப்பாட்டமாக உங்கள் மனசில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பய உணர்வு உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பய உணர்வு தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றியை, ஒரு பணத்தை, ஒரு தேவையை நிறைவேற்றாமல் தடுக்கிறதே இந்த பய உணர்வுங்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது, எந்த சூழ்நிலைகள் நமக்கு நடந்தாலும் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு அனுபவத்துக்காக இந்த இறைத்தன்மை எனக்கு கொடுத்துருக்கு, இறைவன் தான் காரணம், நான் அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு பொறுமையாக அந்த ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்க, என்ன சிதறல்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும், அதை கவனிக்க பாருங்கள்.
ஒரு தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி அப்படியே தள்ளி நின்று அதை அப்படியே கவனிங்க. என்ன வேணால் என்ன சிதறல்கள் வரட்டுங்க, அந்த எண்ண சிதறல்களுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ண வேண்டாம். ஒன்ஸ் நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா சிக்கலில் போய் நம்ம மாட்டிக்குவோம். எது நடந்தாலும் ஓ அப்படியா அப்படியா அப்படியா, ஓகே ஓகே, ஏதோ காரணங்களால் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள், அதில் ஏதோ ஒரு விஷயங்கள் செய்கிறீங்க, ஏதோ ஒரு லாஸ் ஆகுது இல்லை சக்ஸஸ் ஆகுது, எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இறைவன் ஏதோ ஒரு தேவைக்காக தான் எனக்கு இதை உணர்த்துறதுக்காக இதை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது ரெண்டாவது விஷயம், இதை அக்செப்ட் பண்ண அக்செப்ட் பண்ண என்ன ஆகும்னாங்க, நம்ம மனசில் வந்து ஒரு தெளிவாகும். அதாவது அந்த எண்ண ஓட்டங்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, நிறைய எண்ணங்கள் கண்ணா பின்னான்னு ஓடிட்டுருக்கு இல்லைங்க, அது ஒரு அலைன்மெண்ட் ஆகும். ஸோ எப்போ நீங்கள் இறைவன் தான் எல்லாமே செய்கிறாருன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பாயிண்டில் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த எண்ண அலைகள் கொஞ்சம் பாசிட்டிவாக ஒரு நேர்மறையாக வரும். நேர்மறையாக வரும் பொழுது இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோட நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகிட்டோம்னு வச்சிங்களேன், தாராளமாக கனெக்ட் ஆகும். எப்படி சார் கனெக்ட் பண்ணுறதுன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு ஹோட்டலுக்கு போய் ஏதாவது சாப்பிட்லான்னு உட்காருவோம். உட்கார்ற வரைக்கும் நம்ம என்ன சாப்பிட்ணுன்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் உட்காந்த உடனே இலை போட்ட உடனே நம்ம சொல்லுவோம், என்னப்பா இது இருக்காப்பா, இது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு ஒன்று சொல்லும். இன்றைக்கி இதை சாப்பிட்லாம் அப்படின்னு மனசு சொன்னோன்னா அதை நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? அதுதான் அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்றைக்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லி இன்ட்யூஷன் சொல்லும். இது வந்து ஒரு சாதாரண விஷயத்தில். அதே போல் தான் நீங்கள் உங்கள் எண்ண அதிர்வலைகளை கரெக்டாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ண நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நடக்கிற எல்லா காரணங்களுக்கும் இறைத்தன்மை தான் காரணம் அப்படின்னு நீங்கள் எப்போ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த நேரத்தில் ஈஸியாக கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா அந்த சக்தி, அந்த இறைவன் என்ன செய்யணும்னு சொல்லுவார். ஒரு இடத்த பார்க்க போகிறீங்க, இந்த படிப்பு படிக்கலான்ட்டு இருக்கீங்க, இவங்களை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கீங்க, இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது இதை செய்யாதங்கிறத உங்களுக்கு உங்கள் மனசு மூலமாக இந்த பிரபஞ்சம் உணர்த்தும். இதுதாங்க உண்மை. செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னாங்க, நம்ம வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வந்திருக்கோம். கடந்து வர்றதுனால என்ன ஆகுது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ்ஸ்குள்ளே, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனசில் ஒரு வருத்தத்தை வேதனை வச்சுருக்கோம்னா ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம செஞ்சதை மற்றவங்க செய்யலைங்கும் போது நம்ம மனசுக்கு ஒரு கோபம் வந்துடுது. அந்த கோபம் நாளடைவில் பார்த்திங்கன்னா ஒரு வருத்தமாக மாறிடுது, அப்புறம் வேதனையாக மாறிடுது. உறவு முறையிலே கூட தான், நான் சொன்னதை பையன் செய்யலை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், நான் சொன்னதை என் பொண்ணு செய்யலை சார், நான் சொன்னதை என் பொண்டாட்டி கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல விதமான வேதனைகள் நம்ம மனசில் நிறையா இருக்கும். அந்த வேதனைகள் குழப்பங்கள் நிறைய இருந்தாலே ஒரு பய உணர்வு நமக்கு வந்துடும். இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, இது கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, இப்படியே தான் என் வாழ்க்கை இருக்குமா அப்படிங்கிற பய உணர்வு அங்கே வந்துடும். அந்த பய உணர்வு 100% கிளியர் ஆகணும்னு சொன்னீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம், இந்த 6 வகையான ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ். தியானம்னு என்னமோ மெடிடேஷன் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசுலேயே ஒரு அந்த எண்ணங்களை ஒரு பாசிட்டிவ் ஆகிறதுக்கு செல்ஃபாக நம்மளே பேசிக்கிறது. இதை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா, அந்த 6 வீடியோ லிங்க்கில் அனுப்பியிருக்கேன். ஆழ்மன பயிற்சின்னு இருக்கும், ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ். உங்கள் ஃபேமிலியில் உங்கள் சூழ்நிலை, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 6 விதமான பயிற்சியை நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அதை ஒரு சொல்யூஷனாக நீங்கள் செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ண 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 என்ன ஆகும்னாங்க, நம்மளோட எண்ண அதிர்வலைகள் பாசிட்டிவிட்டியாக மாறி இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடுங்க. ஒன்ஸ் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத, இந்த ஹோட்டல் கடையில் என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கும் பொழுது இது சாப்பிட்ணுன்னு உங்கள் மனசு சொல்லிச்சு இல்லைங்க, அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வேலையில், ரிலேஷன்ஷிப்பில் இது வேணுமா வேணாமா, இந்த சொந்தம் நம்ம வச்சுக்கலாமா, இந்த கார் வாங்கலாமா, இந்த வீடு வாங்கலாமா, எதை நீங்கள் அங்கே கொண்டு வந்தாலும் இதை செய்ய செய்யாதங்கிறத உங்கள் மனசு சிறப்பாக சொல்லிடும். அற்புதமாக செயல்படுத்துங்க. இது 100% ரிசல்ட் வரும், எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த 2 விஷயங்கள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் எண்ணம், அந்த அதிர்வலைகள் பிரபஞ்ச அதிர்வலைகளோட கனெக்ட் ஆகிட்டு உங்கள் தேவைகளை என்ன தேவைன்னு சொல்கிறீங்களோ உங்கள் மனதினுடைய உள்ளுணர்வு சொல்லும். இதை செய்ய செய்யாதங்கிறத அற்புதமாக சொல்லுங்க. இவ்வளோதாங்க விஷயம். ஒரு உதாரணம் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் பார்த்திங்கன்னா நிறைய குடிச்சிட்டு வர்றாரு. குடிச்சிட்டு வர்றதுனால அந்த மனைவிக்கு குடும்பத்தை நிர்வகிக்கம் பண்ண முடியல, பொருளாதாரமும் அங்கே தடைப்பட்டு போயிடுது. ஏன்னா சம்பாதிக்கிறாரு, சம்பாதிக்கிறதுல பாதி வந்து குடிப்பழக்கத்துக்காக பயன்படுத்திடுறாரு, போதை பழக்கத்துக்காக பயன்படுத்திடுறாரு. அதனால் குடும்ப சூழ்நிலைகளே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் அதை சம்பாதிச்சதை வீட்டில் கொடுத்தீங்கன்னா குடும்பம் நலமாக இருக்கும். ஆனால் அவர் அந்த பழக்க வழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டார், அவரால் எதையுமே செயல்படுத்த முடியல. அப்போ அந்த மனைவி என்ன செய்யணும்? என்ன சார் பணமே கொடுக்க மாட்டேங்கிறார், நான் எப்படி சார் சமைக்கிறது, பசங்களுக்கு எப்படி சார் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, ரொம்ப கேட்டால் நீ வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிறாரு, எனக்கு ஆதரவே இல்லை சார், அம்மா அப்பா கூட இல்லை, அங்கே போய் எப்படி சார் இருக்க முடியும், அண்ணன் இருக்கிறாரு, அவங்க ஃபேமிலி இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான சிந்தனைகள் எண்ணங்கள் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நான் ஜெயிக்கணும், என் கணவர் திருந்தணும், குடும்பத்தை நலமாக ஓட்டணும், சந்தோஷமாக இருக்கணும், என் கணவரும் என்கிட்ட அன்பாக இருக்கணும், நானும் அன்பாக இருக்கணும், பசங்களை படிக்க வைக்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் எல்லாம் இருக்கிறது நியாயமானது தான். அதுக்கு நான் என்ன சார் செய்யணும் அப்படின்னா, அந்த இன்ட்யூஷன், நம்ம என்ன அதிர்வலைகளை இந்த பிரபஞ்சத்தோடு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு வழிமுறைகள், ஒரு அஃபர்மேஷன் எப்படி செய்யலாங்கிறத நான் இந்த இடத்துல சொல்கிறேங்க. அதாவதுங்க, இன்றைக்கி ஏன் வந்து மனைவி கணவன் சண்டை போட்டே இருக்காங்கன்னா, குடிச்சிட்டு வந்துடுவார், குடிச்சிக்கிட்டே இருக்கிற, குடிக்கிறதுனால இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி குடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு குடிச்சிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி மனசில் 1008 சண்டைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறது. குடிக்கிறாரு தெரியுது, அதுக்காக நீங்கள் குடிக்கிறாரு குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு சண்டை போடுறது, மாமியார்கிட்ட சொல்கிறது, பிரதர்கிட்ட சொல்கிறது, பக்கத்து வீட்டில் சொல்கிறது, பசங்கிட்ட புலம்புறது, குடிக்கிறாரு குடிக்கிறாரு அதனால் கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது, பணமே இல்லை பணமே இல்லை அப்படின்னு நீங்கள் இந்த மனநிலையிலே இருந்தீங்கன்னா இதே சூழ்நிலை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்க, நீங்கள் 24 மணி நேரம் உங்கள் திங்கிங் என்னென்னா, என் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, குடிக்கிறதுனால எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, பணம் தர மாட்டேங்கிறாரு, ஸ்கூலுக்கு படிக்க வைக்க முடியல, நான் சமைக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அவர் டெய்லி குடிச்சிக்கிட்டே தான் வருவார். அதாவதுங்க அந்த செல்ஃப் டாக் ப்ராசஸ் 6 பயிற்சி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க. என்ன அதில் பாசிட்டிவாக சொல்லணுன்னா, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பாசிட்டிவாக சொல்லுங்கள். அதை சொல்கிறதே கிடையாது. என்ன சொல்லலாம்? நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் ரொம்ப சந்தோஷமாக அன்பாக நலமாக இருக்கிறார். நலம்னா அங்கேயே வந்துச்சுங்க ஆரோக்கியம். நலம்னா என்னங்க? சந்தோஷமாக இருக்கிறாரு, குடிப்பழக்கம் இல்லாமல் இருக்கிறாருங்கிறது தான் அர்த்தம். உங்ககிட்ட சண்டை தான் போட்டுட்ருக்கார், ரைட்டு. உங்களுக்கு என்ன தேவை, தேவையானதை மட்டும் கேளுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த உள்ளுணர்வோட கனெக்ட் ஆகி அந்த பிரபஞ்சம் என்ன செய்யணுங்கிறத சொல்லும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக கேளுங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் என்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கார், நலமாக இருக்கார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கார், குடும்பத்தை அற்புதமாக பார்த்துக்கிறாரு, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இதுதாங்க பிரார்த்தனை. எத்தனை பேர் இதை பண்ணுறீங்க? புலம்பிக்கிட்டே இருக்கிறது, என் கணவர் குடிக்கிறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாரு, நான் பண்ணியிருந்தால் வீடு வாங்கியிருப்பேன், இது வாங்கியிருப்பேன், இன்றைக்கி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுகுறீங்க. தேவையானதை நம்ம கேட்குறதே இல்லை. ஸோ தேவையானதை ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக கேளுங்க. இப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் உடல் கெட்டு போயிடுச்சு, உடல் கெடுதல் ஆகுது, எல்லாமே தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், குடிக்கிறவருக்கே தெரியும், குடிக்கிறதுனால உடம்பு கெட்டு போயிடும்னு தெரியும். நம்ம என்ன சொல்லலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவரோட உடல் நலமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அதற்குண்டான செயல்பாடுகளை இந்த இறைவன் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் சந்தோஷப்படுற மாதிரி என் கணவர் எனக்கு தேவையான குடும்பம் நடத்துறதுக்கு என்ன தொகை தேவையோ அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, பசங்களோட அன்பாக இருக்கார், இந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் கணவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ கான்செப்ட் என்னென்னங்க, நம்ம தேவையை பிரார்த்தனையாக நம்ம மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஸோ அந்த சூழ்நிலை நடந்துருச்சு, இப்போ கணவர் வந்து குடிச்சிட்டு வந்துட்டாருன்னு சூழ்நிலை நடந்துருச்சு, அது ஏதாவது ஒரு காரணமாகத்தான் இருக்கும், ஏதோ இறைவன் ஒரு சூழ்நிலைக்காக செயல்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ணாமல் அப்படி செஞ்சிட்டார் இப்படி செஞ்சிட்டாருன்னு சொல்லி நீங்கள் புலம்ப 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 உங்கள் வாழ்க்கை முழுவதும் இதே சூழ்நிலை சிறப்பாக போயிட்டே இருக்கும். இப்போ புரியுதுங்களா உதாரணம்? ஸோ கன்க்ளூஷன் என்னன்னாங்க, ரெண்டு விஷயங்கள் நான் சொன்னேன். எது நடந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிங்க. இந்த சூழ்நிலையை இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுத்துருக்கிறாரு, ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த 6 விதமான பயிற்சி செல்ஃப் டாக் ப்ராசஸை உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கேற்ப பாசிட்டிவாக என்ன தேவையோ அது இந்த இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டிங்கன்னா நம்ம மனசில் இருக்கிற என்ன அதிர்வலைகள் இந்த பிரபஞ்ச அதிர்வலைகளோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன செய்யணுங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு நம்ம மனசின் மூலமாக உணர்த்தும். அதுக்கு பேர் தாங்க உள்ளுணர்வு. அதுக்கு பேர் தான் ஆங்கிலத்தில் இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, பணம், பொருள், சொத்து, நபர்கள், எதை கேட்குறீங்களோ அந்த இன்ட்யூஷனே சொல்லும். இதை பாரு, இந்த வேலையை செய், இந்த நபரை வச்சுக்கோ, இந்த பொண்ணை தேர்ந்தெடுத்துக்கோ, இந்த பையனை நீங்கள் வந்து வேலைக்கு வச்சுக்கலாம், இந்த சொத்தை வாங்கு அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் நம்ம மனசு மூலமாக 100% உணர்த்தும். இதுதாங்க பவர் ஆஃப் இன்ட்யூஷன். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்தல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக செயல்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள்ங்க. மிக்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.